திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் மாவட்ட அம்மா பேரவை மற்றும் நகர கழகம் அதிமுக சார்பில் புதிய பேருந்து நிலையம் சந்திப்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் சத்தியவாடி பாஸ்கர் ரெட்டியார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் செய்யாறு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தூசி கே மோகன் மற்றும் முன்னாள் அமைச்சர் முக்கூர் சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, கரும்புச்சாறு, குளிர்பானம், நீர்மோர் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் டி கே பி மணி, நகர செயலாளர் ஓட்டல் பாஷா, தெள்ளார் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன், தெள்ளார் மேற்கு ஒன்றிய செயலாளர் தாங்கல் தனசேகர், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் கன்னியப்பன், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் ஜல்லிகுமார், வட்ட செயலாளர்கள் மணிவாசன், நிதிஷ்குமார் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.